Guindy Ellai Pidari அருள்வாக்கு பீடத்திலிருந்து உங்க சாமியம்மா பேசுறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கான நம்ம ஆலயத்திலே தீர்வு கொடுத்துன்னு இருக்கிறோம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மன வேறுபாடு, கணவன் மனைவி மேல சந்தேகம், மனைவி கணவன் மேல சந்தேகம், அதுக்கு தீர்வு கொடுத்துன்னு இருக்கோம். அப்புறம் கணவன் அதிகப்படியான மது பழக்கத்துக்கு ஈடுபட்டு இருக்கிறது, நிறைய சந்தேகங்களுக்கு உள்ளாகி இல்லடத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறது, இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கொடுத்துன்னு இருக்கோம். இல்லடத்துக்குள்ள நடக்கக்கூடிய தாம்பதிய உறவுகள், அதனால வரக்கூடிய பிரச்சனைக்கும் தீர்வு கொடுத்துன்னு இருக்கோம். அதே மாதிரி நிறைய மக்கள் நம்ம கிட்ட கணவன் மனைவி பிரச்சனைக்கு வந்தவங்க நிறைய பேர் தீர்வு கண்டுட்டு போயிருக்காங்க. கணவன் மனைவி பிரச்சனையை தாண்டி நமது ஆலயத்துல பல நிறைய பேர் பல பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்காங்க அம்மன் அருளால. நமது ஆலயத்துல தினந்தோறும் அருள்வாக்கு உரைச்சுட்டு இருக்கோம். அனைத்து மக்களும் வரணும், அம்மன் அருளை பெருக. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.